டெல்லியில் தமிழ்நாடு இல்லம் முன்பாக பத்திரிகையாளர்கள் நடத்தி வரும் தர்ணா போராட்டம் தொடர்பாக நமது செய்தியாளர் மதியழகன் அளித்த கூடுதல் தகவல்களை இப்போது பார்க்கலாம்.
தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி டெல்லி வந்திருக்காங்க. அதுக்கான செய்தி சேகரிப்பிற்காக நேற்று நைட்டு ஏழு மணிக்கு பத்திரிகையாளர்கள்லாம் இங்கே வந்தோம். தமிழகத்தை சேர்ந்த பத்திரிகையாளர்கள் தான் வந்தோம். பொதுவாக சிஎம் அல்லது அமைச்சர்கள் யாராச்சும் வர்றாங்க அப்படின்னா பொதுவாகவே எல்லா பத்திரிகையாளர்களையும் ஆங்கில ஊடகங்களாக இருந்தாலும் சரி, டெல்லியில் இருக்கிறவங்க, தமிழகத்தை சேர்ந்தவங்க யாராக இருந்தாலும் உள்ள அலோவ் பண்ணுவாங்க. இந்த இடம் வந்து பத்திரிகையாளர்கள் அவங்கள உள்ள விடலை. கேட்டதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, தேவையற்ற நபர்கள்னால பாதுகாப்பு பிரச்சனை வருது, அதுக்காக நாங்கள் உள்ள விடலை அப்படின்னு சொன்னாங்க. அதே டைம்ல மற்றபடி மற்ற வேற யாருனாலும் உள்ள போயிட்டு வரதுக்கு எல்லாமே அலோவ் பண்ணாங்க. இதை கேட்டு நேற்று நைட்டு ஏழு மணிலேருந்து நாங்கள் தமிழ்நாடு இல்லத்துக்கு முன்பாக தான் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். நைட்டு ஒரு மணி அளவில் தான் அவங்க வந்து எங்ககிட்ட பேசினாங்க. சில அதிகாரிகள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாளைக்கு உங்களோட பிரச்சனையை குறித்து நாங்கள் பேசுகிறோம், அது தொடர்பாக நாங்கள் உரிய நடவடிக்கை எடுக்கிறோம், அதனால நீங்கள் வந்து இது பண்ணுங்க அப்படின்னாங்க. நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம்னா, இதுக்கு வந்து எங்களுக்கு ஒரு உடனடி தீர்வு வேணும், எங்களை உள்ள விடக்கூடாதுன்னு யாரு அந்த உத்தரவு போட்டாங்களோ அவங்க வந்து எங்ககிட்ட பேசணும் அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டு இன்னும் விடிய விடிய நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கோம். இது என்ன பிரச்சனை அப்படின்னா, கடந்த முறை முதலமைச்சர் டெல்லி வந்திருந்த பொழுது சில விலங்கு நல ஆர்வலர்கள் சார்பாக போராட்டம் நடத்தப்பட்டது தமிழக இல்லத்திற்குள்ளேயே. அதற்கான ஒரு காரணமாக தான் இப்பொழுது வந்து, ஏன்னா அதை அனைத்து ஊடகங்களும் செய்தியாக வெளியிட்டு இருந்தன. அதை நாங்கள் அப்போ எங்கள் கடமையை செஞ்சதுக்காக இந்த தடவை எங்கள் அவங்கள வந்து எங்களை உள்ளேயே விடலை. ஸோ இதை நாங்கள் கண்டிச்சு தான் எங்களுக்கான அந்த ஒரு தீர்வு வர வரைக்கும் தான் நாங்கள் இப்போ விடிய விடிய நாங்கள் போராட்டத்தை தொடர்ந்துகிட்டு இருக்கோம்.